அடியேன் ராமானுஜதாசன். இன்னைக்கு நாம பெரியாழ்வாரோட 7ஆம் திருமொழி தளர் நடை பருவம் பார்க்கலாமா? தொடர் சங்கிலிகை சலார் பிலார் என்ன தூங்கு பொன்மணி ஒளிப்ப படுமும்மத புனல் சோர வாரணம் பையனென்று ஊர்வது போல் உடன் கூடி கிங்கினி ஆர்வரிப்ப உடைமணி பறை கரங்க தடந்தாளினை கொண்டு சார்ங்கபாணி தளர் நடை நடவானோ. மதம் பிடிச்ச யானை கட்டுத்தறிய அறுத்துண்டு ஓடுறதாம். அதுதான் இங்க சொல்றாரு. யானை மதம் மிகுதியால் கட்டுத்தறியை முறித்து கொண்டு மதநீர் ஒழுக மணிகள் ஒலிக்க கட்டிய சங்கிலி சலார் பிலார் என்று ஒலிப்பது போல் கண்ணனை கட்டி போட்டிருக்காளாம் யசோதை. அந்த கட்டை அறுத்துண்டு ஓடுறானா, அதை இங்க சொல்றார். அதுக்கு ஒப்பா சொல்றார். கண்ணன் நடக்கையில் கால் சலங்கைகள் அரையில் கட்டிய மணிகள் ஒலிக்க வில்லை ஏந்திய பிள்ளை தன் பெரிய கால்களால் தளர் நடை நடவானோ என்கிறார். செக்கரிடை நுனிக்கொம்பிற் தோன்றும் சிறுபிறை முளை போல தக்கசென் துவர்வாய் திண்ணை மீதே நளிர் வெண்பல் முளையிலக அக்குவடம் உடுத்து ஆமைதாளி பூண்ட அனந்த சயனன் தக்கமா மணிவன் வாசுதேவன் தளர் நடை நடவானோ. செவந்த வானத்துல செவ்வானில் சிவந்த வானம் தோன்றும் இளம்பிறை போல் என் கண்ணன் சிரிக்கையில் சிவந்த வாயில குளிர்ந்த வெண்பற்கள் தெரிய இடுப்புல சங்குமணி அணிந்து ஆமை வடிவ ஆபரணம் கழுத்தில் அணிந்து அனந்தனை படுக்கையாக கொண்ட ஆதிசேஷனே மேல படுத்துன்னு இருக்கிறவனான வசுதேவனோட மகனான எம் கண்ணன் தளர் நடை நடவானோ. மின்னு கொடியும் ஓர் வெண் திங்களும் சூழ் பரிவேடமுமாய் பின்னல் துலங்கும் அரிசிலையும் பீதக சிற்றாடையோடும் மின்னில் பொழிந்த ஓர் கார்முகில் போல கழுத்தினிற் காரையோடும் தன்னில் பொழிந்த இருடிகேசன் தளர் நடை நடவானோ. மின்னற் கொடியும் முழு வெண்ணிலவும் சேர்ந்த ஒளியை உடையவனா கண்ணன். அவனோட இடையில பொன்னால் ஆன அரைஞானில் அரிசிலை அப்படிங்கிற ஒரு ஆபரணம் அது தொங்கறதான். அதற்கு மேல் பொன்னின் நிறத்தை உடைய சிற்றாடை, சின்ன அவனோட ஆடை சிவந்த நிறம் பொன்னிறமான ஆடையாது. காரைங்கிற ஆபரணத்தை கழுத்துல போட்டுருக்கான. இந்த அனைத்து ஆபரணங்களுக்கும் அழகு கொடுக்கும்படியான பேரழகை கொண்டவனா இருக்கானா.
கட்டியம் சொல்வா ஸ்ரீரங்கத்தில். நிறைய கட்டியங்கள் சொல்கிறதுல அதில் ஒரு கட்டியம் என்னென்னா, ஆபரணங்களுக்கு அழகு கொடுக்கும் பெருமாள் அப்படின்பா. அது மாதிரி இங்கே அவனால் அந்த ஆபரணங்களுக்கு அழகு, அப்படிப்பட்ட அழகை கொண்டவன் என் கண்ணன். அந்த அழகால் அவன் என்ன பண்ணுறான், எல்லாரையும் தன் வழி வயப்படுத்துகிறான், எல்லாரையும் தன் பக்கம் இழுக்கிறான். இப்படிப்பட்டவன் தளர்நடை நடவானோ? கண்ணர் குடம் திறந்தால் ஒத்து ஊறி கனகன சிரித்து வந்து முன் வந்து நின்று முத்தம் தரும் என் முகில்வண்ணன் திருமார்வன் தன்னை பெற்றேற்கு தன்வாய் அமுதம் தந்து என்னை தளிர்ப்பிக்கின்றான். தன் ஏற்றும் ஆற்றலர் தலைகள் மீதே தளர்நடை நடவானோ? நிறைந்த குடத்தில் கருப்பஞ்சாறு வழிவது போல் என் கண்ணனின் வாயிலிருந்து சுரக்கும் நீர், உமிழ்நீர், அதாவது நம்ம ஜொல்லுன்னு சொல்லுவேன், குழந்தை பேசுறச்சே அப்படியே ஜொல்லு ஒழுகிண்டே பேசுமே, தான் உமிழ்நீர். என் கண்ணன்லேருந்து கண்ணனோட வாயிலேந்து சுரக்கும் உமிழ்நீர் கனகனவென்று ஒலிக்கும்படி சிரிக்கும் சத்தம் என் முன்னே வந்து எனக்கு முத்தம் கொடுப்பான். அவன் சிரிச்சுண்டே ஓடி வந்து எனக்கு முத்தம் கொடுக்குறான். கருமுகில் போன்ற வடிவம் உடையவன், திருமகளை மார்பில் தரித்தவன், இவனை பெற்ற எனக்கு தன்வாய் அமுதம் தந்து, அந்த உமிழ்நீரோட அவன யசோதைக்கு அவளோட வாயில முத்தம் கொடுக்குறானா, அதான் தன்வாய் அமுதம்னு சொல்றா. அந்த உமிழ்நீரையே அமுதம் அப்படின்னு சொல்றா. இவனை பெற்ற பேரு தழைக்க செய்கிறான். இவனை எதிர்க்கும் பகைவர் மீது தளர்நடை நடவானோ? முன்னல் ஓர் வெள்ளி பெருமலைக்குட்டன் முடுமுடு விரைந்து ஓட, பின்னே தொடர்ந்து ஓர் கருமலைக்குட்டன் பெயர்ந்து அடியிடுவது போல் பண்ணி உலகம் பரவி ஓவா புகழ் பலதேவன் என்னும் தன் நம்பி ஓட பின் கூட செல்வான் தளர்நடை நடவானோ? அளவிட முடியாத கீர்த்தியை உடைய தன் அண்ணன் பலராமன் தடதடவென்ற சத்தத்தோட ஓட அவனை பிடிக்க கண்ணன் ஓடுகிறான். இது பார்க்க எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு பெரிய வெள்ளி மலையின் குட்டி பாறை முன்னால் உருண்டு ஓட, பின்னால் நிகரில்லா கரிய மலையின் குட்டி பாறை உருண்டு ஓடுவது போல் உள்ளதாம். இப்படி ஓடும் கண்ணன் தளர்நடை நடவானோ என்கிறார். ஒரு காலிற் சங்கு ஒரு காலிற் சக்கரம் உள்ளடி பொறித்து அமைந்த இருகாலும் கொண்டு அங்கு அங்கு எழுதினாற்போல் இலச்சினை பட நடந்து பெருகா நின்ற இன்ப வெள்ளத்தின் மேல் பின்னையும் பெய்து பெய்து ஓர் கார் கடல்வண்ணன் காமர்தாதை தளர்நடை நடவானோ?
கண்ணனோட ரெண்டு பாதங்கள்லையும் ஒரு காலில் சங்கு, ஒரு காலில் சக்கரம் ரேகம் பதிஞ்சிருக்கான். அவன் நடக்க நடக்க அவன் எங்கெல்லாம் கால் வைக்கிறானோ அந்த இடங்கள்லாம் அந்த சங்கு சக்கர ரேகை அடையாளமா ஏற்பட்டிருக்கான். அப்படிப்பட்ட கரிய நிறமுடையவன் காமதேவனுக்கு பிதாவான். அப்ப காமதேவனே அழகு, காமதேவனுக்கும் பிதாவான் இவன். அதனால இவன் காமதேவனை விட அழகா இருப்பான். அப்படி வரும் பொங்கி வரும் ஆனந்த சமுத்திரத்திற்கு மேலான ஆனந்தமுடையவனன் தளர்நடை நடவானோ. படர் பங்கைய மலர்வாய் நெகிழ பனிபடித்து சிறுதுளி போல் இடங்கொண்ட செவ்வாய் ஊறி ஊறி இற்று இற்று வீழ நின்று கடுஞ்செ கழுத்தின் மணிக்குரல் போல் உடைமணி கணகண என தடந்தாளினை கொண்டு சார்ங்கபாணி தளர் நடை நடவானோ. கண்ணனோட வாயிலேந்து அப்படி கொட்டுற உமிழ்நீருக்கு என்ன அழகா இவர் விளக்கம் கொடுத்திருக்கார் பாருங்க. மலர்ந்த தாமரையில் தேன் சிறு சிறு துளிகளாக ஒழுகுவது போல், அப்புறம் பனி படர்ந்த அந்த புல்லுலேருந்து தாமரை பூலேருந்து அப்படியே மெதுவாக ஒழுகிறதான் அந்த தண்ணி. அது மாதிரி கண்ணனோட சிவந்த வாயிலிருந்து ஊறும் ஜனமானது தொடர்ந்து கீழே விழ இடுப்பில் கட்டிய மணிகளின் ஓசை பெரிய எருதின் கழுத்தில் கட்டிய மணிகளின் ஓசை போல கனகனவென்று ஒலிக்க பெரிய கால்களையுடைய சார்ங்கபாணி தளர்நடை நடவானோ. பக்கங்கருஞ்சிறுபாறை மீது அருவிகள் பகர்ந்தனைய அக்குவடம் எழுந்தி ஏறி தாழ அணி அல்குல் புடைபெயர மக்கள் உலகினிற் பெய்து அறியா மணிக்குழவி உருவின் தக்கமா மணிவண்ணன் வாசுதேவன் தளர்நடை நடவானோ. கண்ணனின் கருநிற இடையில் அணிந்திருந்த அங்குமணி வடமானது தொடையில் பிரகாசித்து அங்குமிங்குமாக அசைவது பார்ப்பதற்கு கரும்பாறையில் இருந்து பிரகாசமான நீர் அருவிகள் மேடு பள்ளங்களில் ஓடி வருவது போல தெரிகிறதாம். என்ன ஒரு ஓமானம்! அப்படி இருக்கான் கண்ணனின் திருமேனி அழகு. இதுவரை யாரும் கண்டிராததாக இருந்ததாம். உயர்ந்த நீல ரத்தினம் போன்ற நிறத்தை உடைய அப்படிப்பட்ட வசுதேவனின் மகன் தளர்நடை நடவானோ. வெண்புழுதி மேற் பெய்து கொண்டு அலைந்தது ஓர் வேழத்தின் கருங்கன்று போல் தென் புழுதியாடி திருவிக்கிரமன் சிறுபுகர் படவியர்த்து ஒன்போது அலர் கமல சிறுகால் உரைத்து ஒன்றும் நோவாமே தன்போது கொண்ட தவிசின் மீதே தளர்நடை நடவானோ.
வெள்ளை நிற புழுதியை யானை தன்மேல் போட்டுக்கொள்வது போல கண்ணனும் தெளிந்த புழுதியை தன்மேல் போட்டுக்கொண்டு உடலில் வியர்த்தவனாக நிற்கிறானாம். திருவிக்கிரமனாய் மூன்று உலகையும் தன் திருவடிகளால் அளந்தவனுமான கண்ணன் தாமரையை ஒத்த பாதங்களை உடையவன். அந்த பாதங்கள் நோகாமல் பூக்களால் ஆன மெத்தையின் மீது தளர்நடை நடவானோ நடக்க வேண்டுகிறார் ஆழ்வார். திரைநீர் சந்திர மண்டலம் போல் செங்கண்மால் கேசவன் தன் திருநீர் முகத்து துலங்கு சுட்டி திகழ்ந்து எங்கும் புடைபெயர பெருநீர் திரை எழுகங்கையிலும் பெரியதோர் தீர்த்தபலம் தருநீர் சிறு சன்னம் துள்ளம் சோர தளர்நடை நடவானோ. சிவந்த கண்களை உடையவனும் கருமையான நிறத்தை உடையவனுமான கேசவன் அணிந்திருக்கும் பிரகாசமான ஒளி வீசும் திருமுகத்து சுட்டியானது அவன் நடக்கும்போது அசைவது எப்படி உள்ளதென்றால், முழு சந்திர மண்டலத்தின் பிரதிபிம்பம் கருநீல கடலின் நடுவில் தோன்றி அலைகளால் அசைவது போல் உள்ளதாம். உயர்ந்த அலைகளால் திரளும் கங்கை ஆற்றின் நீரை காட்டிலும் புனிதமான கண்ணனின் மூத்திர நீரானது துளி துளியாக அவன் குறியிலிருந்து சொட்டும்படியே தளர்நடையாக அவன் நடந்து வர காத்து நிற்கிறார் ஆழ்வார். ஆயர் குலத்தினில் வந்து தோன்றிய அஞ்சனவண்ணன் தன்னை தாயர் மகிழ ஒன்னார் தளர தளர்நடை நடந்ததனை வேயர் புகழ் விட்டுச்சித்தன் சீரால் விரித்தன உரைக்க வல்லார் மாயன் மணிவண்ணன் தாழ்பணியும் மக்களை பெறுவார்களே. எதிரிகளை ஒடுக்கவும் தாய்மார்களை மகிழ்விக்கவும் இடையர் குலத்தில் உதித்த மைபோன்ற திருமேனியையுடைய எம்பெருமான் கண்ணன் தளர்நடை நடந்ததை வேயர்குல புகழான பெரியாழ்வார் விரித்துரைத்த இப்பாசுரங்களை கூற வல்லவர்கள் மாயன் மணிவண்ணனின் திருவடிகளை வணங்க வல்ல பிள்ளைகளை பெற்று மகிழ்வர் என்கிறார் ஆழ்வார்.